Muthuvel Karunanidhi Stalin அவர்கள் தலைமையிலான தமிழ்நாடு மூன்றாண்டு கால வளர்ச்சியில் பயணிக்கிறது. முதலீடுகளை ஈர்க்கும் முதல் மாநிலம், கல்வி வளர்ச்சியில் முதல் மாநிலம், சமூக நலத்திட்டங்களுக்கான முதல் மாநிலமாகவும் தமிழ்நாடு எழுந்து நிற்கிறது. பெரியார், அண்ணா, கலைஞரின் தொடர்ச்சியாய் முதலமைச்சர் MK Stalin அவர்களின் ஆளுமை திறனுள்ள ஆட்சி நடந்து வரும் நிலையில் தமிழ்நாட்டின் அடையாளமாக மாறியுள்ள முத்தமிழறிஞர் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு தின அமைதி ஊர்வலம் முதலமைச்சர் MK Stalin அவர்கள் தலைமையில் சென்னையில் நடந்தது. கலைஞர் தன் மரணத்தின் பின்னர் கோடிக்கணக்கான இளம் தலைமுறையினரால் இன்று நினைவு கூறப்பட அவரது வாழ்வும் பணிகளுமே காரணம்.
இன்னைக்கு ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, கலைஞரோட 6வது நினைவு நாள் அப்படின்றத விட கலைஞர் மறந்து இந்த 6வது ஆண்டிலும் மிக வீச்சாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்றத சொல்லணும். ஏன் அப்படின்னா, ஒரு 13 வயசுல தமிழ்நாடு மாணவர் மன்றம்ன்ற ஒரு அமைப்பை தொடங்கி, 16 வயசுல இந்திய எதிர்ப்பு போராட்டம்னு தொடங்கி, தன்னுடைய இறுதியாக தனக்கான 6 அடி நிலத்தை கூட போராடி பெற்ற ஒரு தலைவராக நம்ம கலைஞரை பார்க்க முடியும். அவருடைய வாழ்க்கை முழுக்கவே இந்தியாவுடைய அரசியலை எப்படின்னா ஒரு சாதிய பின்புலம் மிக்க ஒரு அரசியல் தான். பெரிய சாதிய பின்புலம் இல்லாமல், பெரிய ஆதிக்க வர்க்கத்துடைய பின்புலம் இல்லாமல், ஒரு எளிய பின்புலத்திலிருந்து வந்து தமிழ்நாட்டை, இந்தியாவை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு தலைவராக, இந்தியாவில் பல தலைவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு தலைவராக கலைஞர் இருந்திருக்கிறார். இன்னைக்கு அவர் செத்து 6 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம வந்து கணக்கு பார்க்குறோம். ஆனால் இன்னைக்கு பெரியார் இறந்ததுக்கப்புறம் எப்படி பெரியார் எதிர்ப்பதுக்கு ஒரு கூட்டம் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கோ, அந்த மாதிரி கலைஞரை சிறுமைப்படுத்தணும்னு ஒரு கூட்டம் வந்து கலைஞருக்கு எதிரான வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறாங்க. சொல்லப்போனால் அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். கலைஞரை அடுத்த தலைமுறைக்கு பேசு பொருளாக மாற்றக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கலைஞர் இறந்தபோது இந்திய உளவுத்துறை கூட ஆராய்ச்சி ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்துக்கு உள்ளானாங்க. ஏன் அப்படின்னா, திமுக காரர்னா ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கவங்க தான் இருப்பாங்க, ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கவங்க தான் இருப்பாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் கலைஞர் இறந்தபோது சமூக ஊடகங்களில் நடந்த அந்த விவாதங்கள், சமூக ஊடகங்களில் இளைஞர்கள் எடுத்த அந்த முன்னெடுப்புகளை பார்க்கும்போது இந்திய உளவுத்துறையே ஆடிதான் போயிருக்காங்க. ஏன் அப்படின்னா, இன்றைக்கு இளைஞர்கள், அதாவது அமைப்பு சாரா அவங்க திமுகவாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை, ஒரு திராவிட இயக்க பின்புலத்தில் இயங்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் அவங்க திராவிட சிறகுகள், திராவிட இறகுகள்னு சொல்லிட்டு கலைஞருக்கான நினைவேந்தல் கூட்டங்களை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படியாக கலைஞர் இன்றைக்கும் எல்லோர் மக்கள் மனதிலும் அவர் செஞ்ச நலத்திட்டங்கள் வழியாக, அவருடைய சமூக நீதி சாதனைகள் வழியாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு நம்முடைய புகழ் வணக்கத்தை நாம் நெஞ்சார செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை விரிவு செய்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர்.
இடஒதுக்கீடை அனுபவிக்காத பல ஜாதியினருக்கும் அந்த உரிமையை வழங்கியவர். ஆனால் இன்று பாஜக நிழலில் வாழும் சிலர் இடஒதுக்கீடு உரிமையையே சீர்குலைக்கும் நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள்.
இன்னைக்கு பாமகவை பொறுத்த மட்டும் எப்போதுமே வந்து அவங்க அரசியல் லாபத்திற்காக இயங்கக்கூடிய ஒரு இயக்கம் மட்டும்தான். ஏன் அப்படின்னா 89ல் வன்னியர்கள் போராட்டத்தை ஈடுபடுறாங்க, 21 பேர் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அதற்கு பின்னால் எம்ஜிஆர் ஆட்சி எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை. அதற்கு பின்னால் மூன்றாவது முறையாக முதலமைச்சரான கலைஞர் தான் அவங்கள வந்து மிகவும் பிற்படுத்த பட்டியல் அப்படின்னு சொல்லி எம்பிசியில் கொண்டு வந்து சேர்த்து அவங்களோட சில பிற சாதிகளையும் சேர்த்து இடஒதுக்கீடை கொடுக்குறாரு. அந்த போராட்டத்தில் இறந்து போனவங்களுக்கும் 3 லட்சம் நிவாரணம், அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு மாதம் 3000 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து கலைஞர் வந்து நடத்தி கொண்டு வராரு. அந்த நடத்தி கொண்டு வந்ததற்கு பின்னால் இவங்க கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இடஒதுக்கீடு போராட்டங்கள்லாம் பெருசாக எடுக்கலை. 2020 தேர்தல் வருதுன்ற நேரத்தில் வேகமாக கிளம்பி வந்து போராட்டங்களை அறிவித்தாங்க. அது போராட்டம் என்பதை விட தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக அப்பாவி வன்னிய மக்களை வந்து அவங்க பயன்படுத்த தொடங்கிட்டாங்க. வேகமாக என்ன நடந்ததுன்னா, அது தொடர்ச்சியாக அதிமுக அரசாங்கம் தேர்தல் அறிவிப்பதற்கு ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னால் சட்டமன்றத்தில் 10.5% இடஒதுக்கீடு தருவோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அது ஓராண்டுக்குள்ளே அந்த இடஒதுக்கீடு செல்லாதுன்னு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு. நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, முக்கியமான தரவுகள் இல்லை, தரவுகள் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கணும், எந்த விதமான தரவுகளும் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு மாநில அரசாங்கத்தை வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஆனால் பீகாரில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அவங்க இடஒதுக்கீடை வந்து நடைமுறைப்படுத்துனாங்க. அப்படி நடைமுறைப்படுத்தினப்ப என்ன ஆச்சுன்னா, நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் நீங்கள் இடஒதுக்கீடு கொடுத்தாதான் அது செல்லும், நீங்கள் இப்படி பொத்தாம் பொதுவாக நீங்களா ஒரு கணக்கெடுப்பை எடுத்து நடத்துவதெல்லாம் சரியாக இருக்காது, ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு தான் நடத்தணும்னு நீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. 2011 எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஒன்றிய அரசாங்கம் வெளியிடலை. இன்னைக்கு கணக்கெடுப்பு எடுங்கன்னு சொன்னால் அதை பற்றி ஒன்றிய அரசாங்கம் வாய் திறக்கலை. பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக தான் அவங்கள வலியுறுத்துறமே ஒழிய திட்டமிட்டு தமிழ்நாடு அரசியலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா RTI மூலமாக ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன தகவல் சொல்லுது அது? இங்கே அந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வந்தவங்க வன்னியர் சமூகத்தை சார்ந்தவங்க 10.5% மேலே சொல்லப்போனால் 13-14% எட்டி இருக்கிறாங்க அரசு வேலைகள்னு சொல்லுது. பாமக கேட்கக்கூடிய 10.5% இடஒதுக்கீட்டை கொடுத்தா அந்த வன்னிய மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க அப்படின்றதையும் நம்ம பாமகவுக்கு நினைவுபடுத்த வேண்டிய தேவையில் இருக்கிறோம். பாமகவில் இருக்கக்கூடிய இளைஞர்களே கூட இவங்க அரசியல் லாபத்திற்காக செய்கிறாங்கன்னா அங்கிருந்து வெளியேற தொடங்கிட்டாங்க. பாமக சொல்லப்போனால் காலப்போக்கில் உடைந்து போகக்கூடிய இயக்கமாக மாறி திட்டமிட்டு அரசியல் லாபத்திற்காக இங்கே இருக்கக்கூடிய இயக்கங்களுக்கெல்லாம் வேலை என்னன்னா திமுகவை எதிர்க்கணும். பாமகவோட இலக்கு என்ன? திமுகவை அடியோடு ஒழிப்பது. அதிமுகவோட இலக்கு என்ன? திமுகவை அடியோடு ஒழிப்பது. இவங்க மதவாதிகளுக்கு பின்னால் இருந்து கொண்டு திமுக எதிர்ப்பு பேசுவது அப்பட்டமான அரசியல் லாபத்திற்கானதுன்றதை நம்ம தமிழ்நாடு மக்கள் அறிவாங்க.
பாமகவோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அதிமுக பாமகவுக்கு இடஒதுக்கீட்டை அவசர கோலத்தில் வழங்கியது. உச்சநீதிமன்றமோ பாமகவுக்கு கூட்டணி அரசியலுக்காக வழங்கிய இடஒதுக்கீடை ரத்து செய்தது.
இது சாத்தியம் கிடையாது, உடனடியாக இது வந்து சாத்தியம் கிடையாது அப்படிங்கிறது தான் விஷயம். 10.5 இடஒதுக்கீடுங்கிறது ரொம்ப அவசர அவசர நிலையில் வந்து அதிமுக கொடுத்துட்டு போன ஒரு இடஒதுக்கீடு இதுதான். அது வந்து ஒரு அவசர கால தேவையை ஒட்டி அவங்களுடைய வாக்குகளை கவர வேண்டும்ங்கிற தேவையை ஒட்டி தான் அது கொடுத்துட்டு போனாங்களே தவிர இந்த சட்டம் நிற்கும் அப்படிங்கிற இடத்துல இருந்தோ இது அவங்க மனப்பூர்வமாக கொடுத்தப்பட்ட இடஒதுக்கீடு கிடையாது. இது வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கோ ராமதாஸ் அவர்களுக்கோ தெரியும். ஏன்னா கடைசி நேரத்தில் கூட்டணி உடன்பாடு எட்ட வேண்டும் என்பதற்காக அது பெறப்பட்ட வாக்குறுதிங்கிறதையும் தெரியும். இந்த இடஒதுக்கீடை பொறுத்தளவுக்கு எடுத்தங்கவுத்தன்னு மாநில அரசு கை வைக்க முடியாது அப்படிங்கிறத நம்ம ஒட்டுமொத்த இந்திய அளவுலையுமே கவனிக்கிறோம். ஏற்கனவே பீகாரில் எடுக்கப்பட்ட அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு முறைகள் எல்லாமே கூட நெருக்கடியான நேரத்தில் தான் இருக்குது. உச்சநீதிமன்றம் வந்து அதை ரத்து செய்து அல்லது மாநில அரசு நடத்தலாம் அப்படிங்கிறத தாண்டி முழுமுற்றா தேசிய அளவில் இந்திய அளவில் எடுக்கப்படக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும்தான் ஒரு சரியான ஐடென்டிட்டியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தம். தமிழ்நாடு அரசு ஒருவேளை ஒன்றிய அரசு இதுக்கான அனுமதி கொடுக்கப்பட்டால் ஒன்றிய அரசே வந்து மாநில அரசாங்கங்கள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கட்டும், அதை நாங்கள் வந்து ஒப்புதல் கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு முறை ஏற்படுத்தினா மாநில அரசு அதை கை வைக்க முடியும் அப்படிங்கிறது தான். அப்படி ஒரு தெளிவான கிளாரிட்டி இல்லை அப்படிங்கிறது தான் இன்றைக்குள்ள நிலைமை. அந்த வகையில் ஒட்டுமொத்தமாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும் அப்படி ஒரு மொத்தமாக கணக்கெடுப்பு இல்லாமல் இடஒதுக்கீடை தூக்கி கொடுத்துட முடியாது. ஏன்னா பிற்படுத்தப்பட்ட சாதி கிட்டத்தட்ட பெருவாரியாக ரொம்ப விளிம்பு நிலையில் வந்து வன்னிய சாதிய மக்கள் இருக்கலாம். ஆனால் அதே படிநிலையில் அதே பொருளாதார பின்புலத்தில் பிற்படுத்தப்பட்ட சாதிகளில் இருக்கக்கூடிய இதர சாதிகள்லையுமே இருக்காங்க. ரொம்ப பிரதிநிதித்துவம் இல்லாத உதிரி சாதிகளாக இருக்கிறவங்க எல்லாமே பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் இருக்காங்க. அவங்களுக்கான ரெப்ரசன்டேட்டிவ் யார் கேட்குறது அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அந்த அவங்களுக்கான இடஒதுக்கீடையும் அவங்களுக்கு போய் சேர வேண்டிய இடங்களையும் சேர்த்து தான் வந்து ராமதாஸ் போன்றவர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஒட்டுமொத்தமாக அனைத்து பிற்படுத்தப்பட்ட சாதி மக்களுக்குமான கோரிக்கையாக இருந்தால் இந்த கோரிக்கையை நம்ம வரவேற்கலாம். ஆனால் வன்னிய சாதி மக்களுக்கு மட்டுமான கோரிக்கையாக முன்னெடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம். இதில் ராமதாஸோ இல்லை அன்புமணி ராமதாஸோ இன்னொரு முக்கியமான வந்து விவாதத்தை இல்லை முக்கியமான ஒரு குறுக்கு சால் ஓட்டுறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். குறிப்பாக வந்து வன்னிய சாதி மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் வந்து சம விகிதத்தில் இருக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் இணைந்தாக்கா தமிழ்நாட்டினுடைய அரசியல் மாற்றத்தை நிகழ்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்கிறாங்க. அன்புமணி ராமதாஸுக்கோ ராமதாஸுக்கோ தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது திடீர்னு இந்த பாசம் பொங்குவது அப்படிங்கிறதெல்லாம் நம்ப தகுந்தது கிடையாது. ஏன்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக பிற்படுத்தப்பட்ட மக்கள் மட்டும் கிடையாது, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களை, உயர் சாதி இந்துக்களை எல்லாரையுமே அணிதிரட்டி தாழ்த்தப்பட்டவர் அல்லாதோர் கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டமைப்பை நிறுவி அவங்களுக்கு எதிரான பெரிய அரசியல் செய்த, இன்ன வரைக்கும் அதனுடைய தாக்கம் மிக வீச்சாக இருக்கக்கூடிய அரசியல் செய்த அப்பட்டமான ஒரு சாதி அமைப்பாக வந்து அவர் அப்படிதான் நம்ம ராமதாஸை பார்க்க முடியும் அல்லது அன்புமணியும் பார்க்க முடியும். அதில் இம்மியளவும் அவங்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கல. இந்த இப்படியான சூழலில் தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது அவங்க கரிசனம் காட்டுவது அப்படிங்கிறது தேர்தல் கால நாடகம் அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. அந்த வகையில் அன்புமணி ராமதாஸோ ராமதாஸ் அவர்களோ கேட்கக்கூடிய அந்த 20% 10.5% இடஒதுக்கீடு, அதாவது பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டிலேருந்து இவங்களுக்கு மட்டும் தனித்து கேட்கக்கூடிய இந்த இடஒதுக்கீடு என்பது உடனடி சாத்தியம் இல்லாதது. அரசு அப்படியான கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒட்டுமொத்தமாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட பிறகு அனைத்து சமூக மக்களுக்கும் என்ன பிரதிநிதித்துவம் உண்டோ அதை கொடுப்பது மட்டுமே சரியானதாக இருக்கும்.
தொழில் வளர்ச்சியில் மேலோங்கி இருக்கும் தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியை கூட ஒன்றிய அரசு தனது நிதிநிலை அறிக்கையில் வழங்கவில்லை. ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையோ பாஜகவின் கூட்டணி கோஷம் போல உள்ளது.
ஒன்றிய அரசுடைய பட்ஜெட்டை பொறுத்த மட்டில் அது வந்து வெற்று பிதற்றல்கள் நிறைந்த ஒரு பட்ஜெட்டாக தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா எப்போதும் தமிழ்நாட்டை ஏமாற்றுவதற்கு பாஜக ஒரு ஸ்லோகனை கையில் வச்சுருப்பாங்க. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டிற்கு பிரதமர் நரேந்திர மோடி வருகிற போதெல்லாம் அவர் ஒரு திருக்குறளை தப்பு தப்பாக பேசுவார். ஒன்றியத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்கிற போதெல்லாம் தப்பான ஒரு இலக்கிய செய்யுளை நிதியமைச்சர் வாசிப்பாங்க. ஆனால் இந்த முறை திருக்குறளையும் காணோம், எந்த விதமான இலக்கிய செய்யுள்களையும் காணோம், தமிழ்நாடுன்ற பெயரை கூட காணோம். ஏன்னு கேட்டதற்கு பதில் சொல்கிறாங்க பாஜக தரப்பில், நீங்கள் தமிழ்நாடு பட்ஜெட் போடுகிற போது ராமநாதபுரத்துக்கு தனி பட்ஜெட், திருச்சிக்கு தனி பட்ஜெட்டுன்னு போடுவீங்களா? அப்படிலாம் இல்லை இல்லை, அந்த ஊர் பேர்லாம் பயன்படுத்தி பட்ஜெட் போடுறீங்களான்னு கேட்குறாங்க. ஆனால் அந்த ஊர் பெயர்களை பயன்படுத்தாட்டியும் அந்த ஊர் பயன்படக்கூடிய திட்டங்களை தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கும். அதனால் அந்த ஊர் பெயர்களை பயன்படுத்தாமல் விட்டுருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டு இன்னைக்கு இந்தியாவுடைய பட்ஜெட்டில் தமிழ்நாடுன்ற பேர் ஒரு இடத்துல கூட இல்லை. தமிழ்நாட்டிற்கு அவங்க என்ன திட்டம் செய்ய போகிறாங்கன்றத சொல்லலை. ஆல்ரெடி செங்கல் நட்டு வச்சாங்க மதுரையில், அந்த செங்கலுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லலை. மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அவங்க தர வேண்டிய தொகையை பற்றி பேசலை. இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு தமிழ்நாடு இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்ற ஒரு இலக்கோடு அண்ணா தந்த அந்த கொள்கை முழக்கத்தோடு இருக்கிறாங்க. இந்த ஒன்றிய பட்ஜெட்டை பொறுத்த மட்டும் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடுன்ற போன்ற பெயர்களை அவங்க பயன்படுத்தவே இல்லை. திரும்ப திரும்ப அவங்க பயன்படுத்தக்கூடிய பெயர்களை பார்த்தோம்னா பீகார்ன்ற பேரை ஒரு 5 முறை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த பட்ஜெட்டை எப்படின்னா அந்த தொங்கும் ஆட்சியை அவங்க பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த ஆட்சியை 5 ஆண்டு காலத்துக்கு வெற்றிகரமாக நகர்த்தி கொண்டு போகணுன்ற ஒரு திட்டத்தோட மட்டும்தான் இருக்கிறாங்க. இந்த முறை என்னன்னா, அயோத்தி ராமர் இவங்களை கைவிட்டுட்டாரு. அதனால இந்த முறை ஜெய் ஸ்ரீராம்ன்ற முழக்கத்தையெல்லாம் இவங்க வந்து விட்டுட்டு மெல்ல மெல்ல நகர்ந்து ஜெய் ஜெகநாத்ன்ற இடத்துக்கு அவங்க நகர்ந்திருக்கிறாங்க. சொல்லப்போனால் இந்த ஆட்சியை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவங்க நிதிஷ்குமாரை கைக்குள்ளே வச்சுக்கொள்ளணுன்றதுக்காக ஒரு மிக மோசமான ஒரு பட்ஜெட்டாக தான், பீகாரையும் ஏமாற்றக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆந்திரா தனி மாநில கோரிக்கையை வந்து கேட்குறாங்க, ஆனால் சிறப்பு அந்தஸ்து தான் தருவோம்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இப்படி அவங்களையும் சேர்த்து ஏமாற்றக்கூடிய வேலையை, குதிரை பேரம் பேசி இந்த ஆட்சியை பாதுகாக்கக்கூடிய வேலையை பிஜேபி செய்யுது.
திமுகவின் செயல் தலைவராகி பின்னர் தலைவராகி திமுகவுக்கு 8 பிரம்மாண்ட வெற்றிகளை கொடுத்திருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை வீழ்த்த முடியாதவர்கள் தோல்வி கொடுத்த அதிருப்தியில் அநாகரிகமாக பேசுகிறார்கள்.
இந்த நாகரிக அரசியல் அப்படின்றத வந்து சமீப காலமாக எதிர்கட்சிகளும் சரி பிற இயக்கங்களும் சரி மறந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா திமுக அப்படின்னாலே ஒரு நாகரிக அரசியலோடு தான் எல்லோருமே அணுகுவாங்க. திமுகவில் ஒரு பேச்சாளர் யாராவது ஒருத்தரை தவறாக பேசிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வருகிற போது அவங்கள கட்சியை விட்டு நீக்கிறது, அவங்க மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறன்ற வரைக்கும் திமுக அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் முடிக்கும் போவாங்க. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் இருக்கக்கூடிய மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொல்கிறாரு, மேடையில் உட்காந்துக்கிட்டு சொல்கிறாரு, நான் வந்து உங்ககிட்ட வந்து இடஒதுக்கீடு கேட்கணுமா அப்படின்னு ஒருமையில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை பேசுகிறார். ஆனால் அந்த சமூகங்களுடைய வளர்ச்சிக்காக பெரிய வேலைகளை செய்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு கூட ஒருவேளை நாங்கள் கூட்டணிக்கு சீட்டு தரோம்னு சொன்னோம் அப்படின்னா ஓடி வந்து அறிவாலயம் வாசலில் நிற்பதற்கு தயங்காத இந்த கூட்டம் திட்டமிட்டு அவங்களுடைய இயலாமையை காட்டு வழி இல்லாமல் திட்டமிட்டு இந்த கேவலமான ஒரு அரசியலை கையில் எடுக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, கலைஞரை இவங்க எப்படி வசைப்பாடுவாங்க? கலைஞருடைய ஆரம்ப காலம் தொட்டு பொய்யான செய்திகளை சொல்லி வசைப்பாடுவாங்க. அந்த வசைப்பாடல்கள் தான் கலைஞரை இன்றைக்கு எல்லோரும் பேசக்கூடிய ஒரு தலைவராக, இவர்கள் தந்த அந்த வசவுகள் தான் தலைவருக்கு படிக்கட்டாக மாறி இன்னைக்கு ஒரு தலைவராக மாறி இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக நின்றிருக்கிறார். அந்த மாதிரி இன்னைக்கு நம்முடைய தலைவரையும் ப்ரொமோட் பண்ணக்கூடிய வேலையை இந்த வசவுகள் மூலமாக செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. சகோதரி பிரேமலதா அவர்கள் பேசுகிறாங்க, திமுகனா அப்படி, திமுகனா இப்படி, இவங்களுடைய குடும்ப அரசியல், தலைவருக்கு பேச தெரியாது, குறிப்புகளை கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் வீட்டில் ஒரு இறப்பு நடக்குது. தமிழ்நாட்டுடைய நாகரீக அரசியலை கையில் எடுத்துக்கூடிய ஒரு முதலமைச்சர் என்ன பண்றாரு? அவர் விஜயகாந்த் அவர்களுடைய உடல் வீட்டு வாசலுக்கு வருது, போய் அஞ்சலி செலுத்துகிறார். மறுநாள் இறுதி நிகழ்வு நடக்குது, நேரடியாக போய் அஞ்சலி செலுத்துகிறார். தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் 3 முறை அங்கே போகிறார். அப்படி அவங்க எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, என்ன வசவுகளை திமுக மீது தந்தாலும் சரி, அவற்றை எல்லாவற்றையும் மறந்துவிட்டு தமிழ்நாட்டிற்காக பணி செய்த ஒரு தலைவர் மறைந்திருக்கிறார். அவருக்கான சரியான மரியாதையை தருன்ற நோக்கத்தோடு இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கமும் தமிழ்நாட்டுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவங்களும் அங்கே போய் நிற்கிறாங்க. ஆனால் அது எல்லாவற்றையும் மறந்துட்டு இங்கே தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க, ஒரு கட்சியோட தலைவர் இப்படிலாம் பேச முடியுமான்றது எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. தேர்தலில் தோல்வி வந்துருச்சு, தன்னுடைய மகன் தோற்று போயிட்டாரு. தோற்று போயிட்டாருன்னா என்ன சொல்லணும்? ஏதாவது ஒரு அரசியல் காரணங்களை சொல்லணும். நீங்கள் வந்து ஆளுங்கட்சி ஜெயிச்சிருச்சு, ஆளுங்கட்சியோட இன்ஃப்ளூயன்ஸாக ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லணும். ஒரு சின்ன பையனை தோக்கடிச்சிட்டீங்க, ஒரு சின்ன பையனையாவது நீங்கள் ஜெயிக்க வச்சிருக்க கூடாதா அப்படின்னு மீடியாவை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு காமெடி ஷோ நடத்தக்கூடிய அளவுக்கு தான் அவங்களுடைய அறிவுகள் இருக்குது. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் கலைஞரை இழிவு செய்து ஒரு பாடலை வந்து ஒளிபரப்புறார். ஒளிபரப்புனதுக்கப்புறம் என்ன சொல்றார்? இந்த பாடலை நான் திரும்ப திரும்ப பாடுவேன்றார். அந்த பாடலில் பட்டியலின மக்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு வார்த்தை வருது, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாதுன்றார். இப்படியாக இங்கே இருக்கக்கூடிய பட்டியலின மக்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறோன்றது கூட தெரியாம தமிழ்நாட்டில் ஒருத்தர் அரசியல் செய்கிறாருன்னா இதை விட கேவலமான இழிவு தேவையில்லை. அவங்க பின்னால் போகக்கூடிய இளைஞர்கள் இதையெல்லாம் யோசிக்கணும் அப்படின்றத நம்ம ஒரு கோரிக்கையாக முன்வைக்க வேண்டிய தேவையில் இருக்கிறோம்.
தமிழ்நாடு அரசியல் என்பதே நாகரிக அரசியலுக்கு பெயர் போன இடம். கலைஞருடைய உதவியாளர் இருந்த சண்முகநாதன் சொல்வார், எம்ஜிஆரோட காரில் போயிட்டு இருக்கிற போது எம்ஜிஆர்கிட்ட நல்ல பெயர் வாங்கணும்னு அதிமுக நிர்வாகிகள் தலைவரை கலைஞரை வந்து யாராவது ஒருமையில் பேசினாலோ இல்லாத வசவுகளை சொன்னாலோ அவங்களை காரை விட்டு இறக்கி விட்டுட்டு போயிடுவார் அப்படின்னு சண்முகநாதன் அவர்கள் ஒரு பேட்டியில் சொன்னார். ஆனால் இன்றைக்கு அப்படியான நாகரிக அரசியல் மரபில் இருந்த தமிழ்நாடு இன்னைக்கு ஒரு கேவலமான மிக அருவருக்கத்தக்க ஒரு பாதையில் போய்கிட்டு இருக்கு. அதை இளைஞர்கள் புறம் தள்ளுவாங்க அப்படின்னு நம்புகிறோம்.
அதிமுக இன்னமும் பாஜக நிழலில்தான் வாழ்கிறது. தமிழ்நாடு என்ற நிலப்பரப்பை பலவீனப்படுத்தும் பாஜகவின் செயல்பாடுகளுக்கு அதிமுக துணை போகிறது.
அதிமுக வந்து பாஜக நிழலிலிருந்து ஒரு காலம் வந்து மீள முடியாது. ஏன்னா ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்த காலத்திலிருந்து தொடங்கின அந்த நிழல் பயணம் வந்து இன்றைக்கி வரையும் தொடர்ந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளை நெருங்க போது அதிமுக வந்து பிஜேபியினுடைய பிடியில் இருப்பது அப்படிங்கிறது தான். இவங்க எல்லாமே பகடைக்காய் தான். எடப்பாடி பழனிசாமி சரி, ஓ பன்னீர்செல்வம், இல்லை சசிகலா, இல்லை டிடிவி தினகரன் எல்லாமே அந்த சதுரங்கத்தில் நகர்த்தப்படக்கூடிய காய்கள் போல் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் முன்னாடியும் பின்னாடியும் நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கிற காய்கள் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடியுது. இதில் எடப்பாடியினுடைய கை ஓங்கி இருக்கிறதுக்கு காரணம் வந்து ஓங்கினத்துக்கு காரணம் அவர் வந்து ஒரு முதலமைச்சராக அதிகார மையத்தில் இருந்தது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அந்த அதிகாரம் இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிங்கிறது அவரும் ஒரு உதிரி காய்கள் மாதிரி தான் இருந்திருப்பாருங்கிறத யதார்த்தம். அந்த வகையில் இன்றைக்கும் அதிமுகவை இயக்கி கொண்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சி தான். ஒருங்கிணைவு அப்படிங்கிற தேவை என்ன இருக்குது அப்படின்னா, இங்கே வந்து அதிமுகவோட ஓட் பேங்கை வந்து முக்கியமான விஷயம். இந்த ஓட் பேங்கை அப்படியே அள்ளுறதுக்கு பாஜக துடிச்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான். குறிப்பாக இந்த அதிமுகங்கிற வலுவான கட்சியை உடைத்து உதிரியாளாக உடைக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய அஜெண்டா இருக்குது. ஏன்னா திமுகவுக்கு மாற்றாக, திமுகவுக்கு நிகராக பாரதிய ஜனதா கட்சியை இங்கே முன்னிறுத்தணும் அப்படிங்கிறது தான் அவங்க அஜெண்டாவாக இருக்க தவிர, அதிமுகவை தங்கள் நிழலிலிருந்து வளர்த்தெடுப்பது அவங்க நோக்கம் கிடையாது. அதிமுகவை தங்கள் நிழலிலிருந்து சிதைப்பது மட்டும்தான் அவங்களோட நோக்கமாக இருக்குது. அப்போ அந்த நிழலுக்கு யாரை வந்து பொருத்தமான காயாக வைக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த சதுரங்கத்தினுடைய விளையாட்டு. முதலில் வந்து ஓ பன்னீர்செல்வம் அந்த சதுரங்கத்தின் காயாக இருந்தார். அவர் இப்போ வந்து ஜோக்கராக துருப்பு சீட்டாக நிற்கிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமி அதில் கொண்டு வந்து பொருத்தப்பட்டிருக்கார். அடுத்தது சசிகலாவும் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே டிடிவி தினகரன்லாம் உள்ளே வந்தார். டிடிவி தினகரன் மேலெல்லாம் வந்து ரெட்டை இலை வழக்கெல்லாம் இருக்குது. இவங்கெல்லாம் யாரை நம்பி பெரிய மோசடி வழக்கெல்லாம் இருக்குது. ரெட்டை இலைக்கு வந்து பணம் கொடுத்த வழக்கெல்லாம் நடந்ததை நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இந்த ரெட்டை இலை சின்னத்தையும் அதிமுகங்கிற அந்த ஓட் பேங்கையும் யார் கையில் கொடுக்கறதுங்கிறத பெரிய குழப்பம் நீடிச்சுக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி சசிகலாவை வந்து தூக்கி முன்னிறுத்துறாங்க.
சரியான பொருத்தமான ஆளுமையா இவங்கெல்லாம் அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில் இவங்க எந்த அளவுக்கு அரசியல் செய்வாங்க, மக்களுக்கான அரசியல் செய்கிறது என்னவா இருக்காங்க, பொறுப்பான எதிர்க்கட்சியாக நடந்துக்கிறாங்களா அப்படிங்கிற இடத்துலேருந்து தான் இதை தீர்மானிக்கப்படும். மக்கள் அவங்கள நம்ப தயாராக இருப்பாங்க. ஆனால் என்னதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிழலில் வளர்ந்தாலும் இவங்க வந்து என்றைக்கும் வந்து உறுதியான எதிர்க்கட்சியாக வளர்த்தெடுக்கப்படக்கூடியவர்கள் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியை வளர்வதற்காக பயன்படக்கூடிய பகடைக்கால்காக இவர்கள் பயன்படுவார்களே தவிர அதிமுகங்கிற கட்சியை வளர்க்கிறதுக்கான நோக்கம் இது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அதிமுகங்கிற கட்சியை திமுகவுக்கு எதிராக எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி தான். தனியாக கொள்கை கோட்பாடுகளோடு வந்து நிறுத்தப்பட்ட கட்சி கிடையாது. அவரும் உருவாக்கப்பட்டவர் தான். அவர் இதை மாதிரி வந்து இப்போவும் வந்து தேவையை ஒட்டி ஒன்றிய அரசு ஒன்றிய சில அரசியல் சூழல் காரணமாக அரசியல் அரங்கிலிருந்து நீக்கப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் நிலைமை. 2026 தேர்தல் முடிவுகள் அதை நோக்கி நகரும்.
தமிழ்நாடு முதலமைச்சரின் மிகச்சிறந்த பல திட்டங்களுள் ஒன்று புதுமை பெண் திட்டம். இது அரசு பள்ளிகளில் படித்து அரசு கல்லூரிகளுக்கு வரும் மாணவிகளுக்கான திட்டம். இப்போது அரசு பள்ளிகளில் இருந்து அரசு கல்லூரிகளுக்கு வரும் ஆண் மாணவர்களுக்கான தமிழ் புதல்வன் திட்டத்தை கோவையில் தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இந்த திட்டம்தான் இருக்கும் திட்டங்களிலேயே மிகச்சிறந்த திட்டம் என இந்தியா பாராட்டுகிறது.
புதுமை பெண் திட்டம் அப்படின்றது ஒரு புரட்சிகரமான திட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். பெரியார் சொன்னார், பெண்கள் கையில் கரண்டிகளை பிடுங்கிட்டு புத்தகங்களை கொடுங்கன்னு பெரியார் சொன்னார். அந்த பெரியார் வழியில் வந்த அரசாங்கம் பெண்களுக்கான பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி காட்டியிருக்கிறாங்க. அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுகிற போது புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து பெண்களுக்கான உரிமைகளை பேசணும்னு நினைக்கிறார். பெண்களுக்கு சொத்துரிமை தரணும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வந்து பட்டியல்படுத்தி அவங்களுக்கு ஒரு ஆணையம் அமைக்கணுன்ற உரிமைகளை கோரிக்கைகளை முன்வச்சு தான் புரட்சியாளர் அம்பேத்கர் தன்னுடைய ராஜினாமா செய்கிறார். அப்போ ராஜினாமா செய்கிற போது அம்பேத்கர் சொன்னார், இந்தியாவில் யாராவது ஒரு தலைவர் தோன்றுவார், அவங்க இந்த திட்டங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்துவார்னு சொன்னாங்க. அப்படியாக இந்தியாவிலேயே பெண்களுக்கு பரம்பரை சொத்தில் உரிமை இருக்குன்ற சட்டத்தை தலைவர் கலைஞர் வந்து நிறைவேற்றினார். அதற்கு பின்னால் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மக்கள் நல திட்டங்களில் பெண்களுக்குன்னு குறிப்பாக மகளிர் குழுக்களை உருவாக்குவது அப்படின்னு பெண்களுக்கு சுயமரியாதை மிகுந்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி தருவதில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கம் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கு. அப்படியான வரிசைகளில் பார்த்தோம் அப்படின்னா இந்த புதுமை பெண் திட்டம்ன்றது ஒரு புரட்சிகர திட்டம் தான். ஏன் அப்படின்னா பெண் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புவது இன்றைக்கும் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இன்றைக்கும் கிராம பகுதிகளில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக குழந்தை திருமணங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. அப்படியான சூழல்ல மாதம் 1000 ரூபாய் பெண்களுடைய அக்கௌண்ட்டில் விழுகிற அந்த தொகை என்பது அந்த பெண்களுக்கு ஒரு புத்துணர்வு தரக்கூடிய தொகையாகவும் அவங்க அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளுக்கு அந்த தொகை அடித்தளமாக அமையுது அப்படின்றத இன்றைக்கு பெண்கள், கல்லூரி படிக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய வாயார முதல்வரை பாராட்டக்கூடிய இடத்துக்கு நகர்ந்திருக்கிறாங்க. நான் முதல்வன் திட்டத்துடைய ஒரு ஆலோசனை கூட்டத்தில் ஒரு பெண் சொல்கிறார், என்னோட அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க, சின்ன வயசுலேயே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, ஆனால் இன்னைக்கு இந்த நான் முதல்வன் திட்டம் வழியாக நான் வந்து ஒரு உயர் நிறுவனத்தில் வேலைக்கு போகிறேன், எனக்கான அடித்தளத்தை இந்த அரசாங்கம் அமைத்து தந்திருக்கிறது, முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றி அப்படின்னு கண்ணீர் மல்க தன்னுடைய நன்றியை வந்து சொல்கிறாங்க. அப்படியாக ஒரு புரட்சிகரமான பாதைக்கு பெண்களை அழைத்து செல்லக்கூடிய திட்டமாக புதுமை பெண் திட்டத்தை பார்க்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு அரசு பள்ளியில் படித்து அரசு கல்லூரியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கு வந்து தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்றத வருகிற ஆகஸ்ட் 9ஆம் தேதி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கோவையிலிருந்து தொடங்கி வைக்க போகிறார். இந்த திட்டம் உண்மையிலேயே ஏழை எளிய பின்புலத்திலிருந்து எந்த விதமான வாழ்வாதார வசதிகளும் இல்லாமல் வறுமையான சூழலில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படியாவது ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தாடா அதை பிடித்து முன்னேறிட மாட்டோமான்ற ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த திட்டம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அவங்களுடைய வாழ்க்கைக்கு இது துணை புரியக்கூடிய திட்டமாக மாறுன்றதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இன்றைக்கு தமிழ்நாட்டை உயர்கல்வியை நோக்கி நகர்த்தி கொண்டு போகக்கூடிய அந்த பாதையில தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் மிக சிறப்பாக நடந்து போய்கொண்டிருக்கு. அதற்கு புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம் போன்றவைகள்லாம் நமக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு திட்டமாக, முதல்வருடைய இலக்கை நோக்கி நகர்வதற்கு உதவி செய்யக்கூடிய திட்டங்களாக மாறிக்கிட்டு இருக்கின்றதை நம்ம நினைவுபடுத்தணும் எல்லாரும். எப்படி சமுதாயத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தணும்னு பெண்களுக்காக புதுமை பெண் திட்டம் கொண்டு வரப்பட்டுச்சோ, புதுமை பெண் திட்டம் ரொம்ப எளிமையாக அதுக்கான வரையறை என்ன அப்படின்னா, அரசு பள்ளிகளில் படித்து அரசு கல்லூரியில் படிக்கக்கூடிய பெண்கள் அவங்க எத்தனை டிகிரி படித்தாலும் சரி, அவங்க முனைவர் பட்டம் பருவம் வரைக்கும் எத்தனை ஆண்டுகள் அவங்க படித்தாலும் சரி, அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாயின்றதை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து அறிவித்தார். அது ஆண் பிள்ளைகளுக்கு விட்டு போயிடுச்சு அப்படின்ற ஒரு குறை இருந்தது. அந்த குறையை நிவர்த்தி செய்யணும். ஏழை எளிய பின்புலத்திலிருந்து வரக்கூடிய பிள்ளைகளும் பயன்பெறணும். சமுதாயத்தில் புரட்சிகர திட்டங்களின் பட்டியலில் புதுமை பெண் திட்டம் எந்த இடத்தை பிடித்ததோ அதற்கு இணையான இடத்தை தமிழ் புதல்வன் திட்டமும் பெறும்ன்றதுல எந்த விதமான ஐயமும் கிடையாது.
திராவிடப் பள்ளியில் இருந்து வந்தவன் என பதவியேற்ற போதே அறிவித்துக் கொண்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த 3 ஆண்டுகளில் இளையோர், பெண்கள், ஆண்கள், முதியவர்கள் என ஏராளமான திட்டங்களை தீட்டி அதை வெற்றிகரமாக நிறைவேற்றியும் உள்ளார். இன்னும் 2 ஆண்டுகளில் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலிலும் பிரம்மாண்ட வெற்றியை அவர் ஈட்ட இருக்கிறார் என்பதையே dravdian model அரசின் திட்டங்கள் உணர்த்தும் செய்தி.